திரவியம் தேடு திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அண்டை நாட்டுக்கு சென்றாவது என் வீட்டை முன்னேற்றி விட மாட்டேனா என்று துடிக்கும் துடிப்பை நாம் முடியாது ஆம் எனது தந்தை ஒரு விவசாயி எனது பாட்டனும் ஒரு விவசாயி எனது பூட்டனும் ஒரு விவசாயி அது எனக்கு பெருமைதான் ஆனால் மூன்று தலைமுறைகளாக என்னுடைய குடும்பம் ஒரு அடித்தர மட்ட தான் இருந்து வருகிறது என்னுடைய அதாவது நான் நான் படிக்கும் செவிலியர் தேர்ந்தெடுத்ததன் முதன் காரணம் சேவை செய்வதாக இருக்கலாம் ஆனால் நான் வெளிநாட்டிற்கு சென்றால் லட்ச லட்சமாக பணத்தை ஈட்டலாம் என்றால் என்னுடைய மாத வருமானம் வெறும் பதினைந்தாயிரம் மட்டுமே ஆனால் நான் ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு சென்றால் என்னுடைய மாத வருமானம் மூன்று லட்சம் நான் எதை விரும்புவேன் எடுத்துக்காட்டாக நானே நிற்கிறேன் அல்லவா என்னுடைய அண்ணன் என்னுடைய கூட பிறந்த அண்ணன் அவன் இன்று என் எனது படிப்பிற்காக வெளி தருவாயில் உள்ளான் அது கஷ்டமாக இருக்கலாம் எனக்கு ஆனால் என்றோ ஒரு நாள் நான் வெளியாட்டிற்கு சென்று துன்பப்பட்டாவது என் என் குடும்பத்தை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பேன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன் அதனால் தானோ இந்திய இளைஞர்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புகிறார்கள் நான் மாதம் ஆயிரத்தில் சம்பளம் வாங்குவதை விரும்புவேனா இல்லை லட்சத்தில் சம்பளம் வாங்குவதை விரும்புவேனா என் தன்

ஒரு வண்டானது ஒரு பூவில் உள்ள தாதுவை விரும்பி உண்ட பிறகு வேறு பூவில் உள்ள தாதுவை விரும்பி உண்கின்றதாம் அந்த வண்டிடம் போய் விரும்புகிறார்களாம் எந்த தாது உனக்கு இனித்தது என்று அது நன்றாக உள்ள தேனை தானே சொல்லும் அது போலதான் எனக்கு இந்த வெளிநாட்டு வாழ்க்கையும் என்று இந்திய இளைஞர்கள் வெளிநாட்டு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது சரியே என்று கூறுகிறேன் ஐயா நானும் இந்த திருநாட்டிலே பிறந்து திருநாட்டிலே வளர்ந்து மா வேண்டுமென்று நினைக்கிறேன் ஆனால் என் குடும்ப சூழ்நிலையை எனது தோழர் சொன்னால் பணம் எல்லாவற்றையும் கொடுத்து விட முடியுமா என்று முடியாதுதான் துன்பப்பட்டாலும் பரவாயில்லை என்று சூழல் நிலவுகிறது ஐயா என் திருநாட்டில் பொறியியல் படித்தவர்களையே இப்போ எடுத்துக்காட்டாக கூறலாமே நம் நாட்டில் பொறியியல் படித்தவர்கள் ஏராளமானோர்கள் பொறியியல் படித்து மட்டுமல்ல ஏராளமானோர்கள் இந்நாட்டில் வேலை வாய்ப்பின்றி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் வெளிநாட்டிலோயோ நான் வண்டி வாகனம் ஓட்டி கூட பிழைத்துக் என்று நினைத்து அங்கு சென்று தனது உயிரையும் மாய்த்து விட்டு தனது குடும்பத்தை காத்து நிற்கின்றார்கள் ஏன் இந்நாட்டில் உள்ள அவள நிலை அப்படி எனது தோழர் சொன்னார் எனது விவசாயம் செய்தாவது நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவள் தான் எனதும் எனது தந்தையும் ஒரு விவசாயி தான் நான் இந்நாட்டை தவறாக கூறவில்லை ஆனால் இந்நாட்டில் வேலை வாய்ப்பின்மை அதிகமாக இருக்கிறது என்று தான் கூறுகிறேன்